வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11/10/2025 நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேசம் ஃபஸ்ட்டு வந்து மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம், சரிங்களா? அதே மாதிரி ஆதரவான நாளாகவும், குழப்பங்கள் நீங்கும் நாளாகவும், கவலைகள் மறையும் நாளாகவும் இருக்கும். கலகலப்பான ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி இருந்த இழுபறியான காரியங்கள் செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த சில ஆதரவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வாடிக்கையாளருடைய ஆதரவு மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மனதில் இருந்த சிறிய குழப்பங்கள் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி கலகலப்பான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கும் இன்றைய நாள் வாய்ப்பு இருக்குது. உற்சாகம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவப்பு நிறம், சரிங்களா? சிவப்பு தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் 5 1 9 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 5 9 தான் உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபத்துக்கு தான் இடபம். இது உங்களுக்கு ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் வந்து இளம் மஞ்சள் நிறம், சரிங்களா? கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும், சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகும், அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி இந்த நாள் உடல் சார்ந்த ஒரு விதமான சோர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சிந்தனைகள் காலப்போக்கில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சிந்தித்து செயல்படக்கூடிய விஷயங்கள் நடக்கணும். நடைமுறைப்படுத்துறவங்க நிறைய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டிய நாளுங்க. பேச்சுக்களில் கவனம் தேவை, ரொம்ப ரொம்ப முக்கியம். பேச்சுக்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கடன் சார்ந்த விஷயங்களை சிந்தித்து செயல்படுறது, முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் வாங்காமல் இருக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். வீடு மற்றும் எண்ணங்கள் அதிகரிக்கும். வீடு சம்பந்தமான வாங்கு விற்பதற்கான சம்பந்தமான எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மற்றவருடைய நெருக்கடிகளில் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய நாளாக இருக்கும். சில தருணங்களில் வியாபாரம் பணிகள் நிமித்தமான அலைச்சல்களும் இன்றைய நாளில் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. லாபம் நிறைந்த நாளாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்குது நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு துரிதமான முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் 6 + 1 அப்படிங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா மேற்கு, ராசியார் நிறம் வந்து ஊதா, சரிங்களா? அனுசரித்து செல்வது நல்லது. பயணங்கள் உண்டான நாளாகவும் புரிதல்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி மறைமுகமான விமர்சனங்களை தோன்றி மறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நெருக்கமானவர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. கடினமான உழைப்பிற்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பார்த்த சில புதிய பயணங்கள் உண்டான நாளாகும். ஊழியர்கள் சக ஊழியர்களிடத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் நேரிட வாய்ப்பு இருக்கும். பிற மொழி பேசும் மக்களிடம் புரிந்து கொண்டு அதிகாரத்தை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை கொஞ்சம் கவனமாக பயன்படுத்த, அதாவது பிற மொழி பேசுவருடைய அதிகாரத்தை கொஞ்சம் கவனமாக பயன்படுத்துறது நல்லது. நட்பு மேம்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து ஊதா. சரிங்களா? அதே மாதிரி 9 6 அப்படிங்கிறது தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 9 + 6ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் வந்து வெண்மை நிறம். சரிங்களா? அலைச்சல்கள் மறையும் நாளாகும், குறையும் நாளாகும், சந்திப்புகள் உண்டான நாளாகும், பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. பொறுப்போடு செயல்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதாவது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மனதளவில் இருந்த கவலைகள் மறையறக்கான வாய்ப்பு இருக்கும். தம்பதிகளுக்கு அந்யுன்யம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கருத்து வேறுபாடுகளில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கருத்து வேறுபாடுகளை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி நண்பர்கள் வழியில் வந்து ஒத்துழைப்பு மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் புதிய விதமான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சமூக பணிகளில் ஆதரவு மேம்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உயர்வு நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கடகத்துக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் வெண்மை நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 7 + 2 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வெண்மை நிறம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் வந்து இளம் பச்சை. சரிங்களா? மேன்மை ஏற்படக்கூடிய நாளாகும், பயணங்கள் சாதகமாக நாளாகும், புரிதல்கள் உண்டான நாளாகவும் இருக்குது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும். மற்றவருடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியவர்கள், வியாபாரத்தில் இருந்த மேன்மை ஏற்படக்கூடியவராகும், பணி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும், வெளியூர் பயணங்கள் சாதகமாகும். அதே மாதிரி அனுபவங்கள் வெளிப்படக்கூடிய நாளாகும். எதிர்பார்த்த சிலரின் மதிப்பு மரியாதை உங்களுக்கு வந்து சேரக்கான வாய்ப்பு, வேலையாட்களுடைய பற்றிய புரிதல்கள் உண்டானாகும், போட்டி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் இளம் பச்சை நிறம். சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு 5 6ங்கிறது தான் உங்களுக்கு அதுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 5 + 6 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் அடர் மஞ்சள். சரிங்களா? அடர் மஞ்சள் நிறம் உங்களுக்கு சூப்பராக உற்சாகம் ஏற்படக்கூடிய நாளாகும், வாய்ப்புகள் சாதகமாக நாளாகும், ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். மனதில் உற்சாகம் ஏற்படக்கூடிய நாளாகும், குழப்பமாக இருந்த குழப்பங்கள் விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் எதிர்பார்த்த வரவுகள் கிடைக்கிறதுக்கான நாளாகும், நீண்ட தூர பயணங்கள் வாய்ப்புகள் கைக்கூடி வரக்கான வாய்ப்பு இருக்கும். தந்தை வழியில் இருந்த மாற்றங்கள் ஒத்துழைப்புகள் உண்டான நாளாகும். மருத்துவம் தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தடைகள் இருந்தாலும் அது விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வேலை சார்ந்த விஷயங்களை டக்கு டக்குன்னு முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் அதே மாதிரி எதிர்மறையான ஒரு சில விஷயங்கள் உங்கள் மனசை தோன்றி மறைறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் அடர் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 3 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 3 8 தான் வந்து இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நம்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் வந்து அடர் சிவப்பு நிறம். சரிங்களா? அனுசரித்து செல்வது நல்லது. பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். வியாபாரத்தில் இருந்த மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். குடும்பத்தை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், உதவிகள் சாதகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வியாபாரம் சார்ந்த செயல்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். சூழ்நிலைகள் ஏற்ப நடந்து கொள்வது நல்லது. அரசு சார்ந்த வழிகளில் பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். திடீர் பயணங்கள் விதமான ஒரு விதமான சோர்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொழுதுபோக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி விரயங்களும் கொஞ்சம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் வந்து அடர் சிவப்பு நிறம், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் 9 + 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் வந்து வெள்ளை நிறம். சரிங்களா? சிந்தனைகள் மேம்படும் நாளாகும். லாபங்கள் அதிகரிக்கும் நாளாகும். பிரச்சனைகள் குறையும் நாளாக இருக்குது. மனதளவில் புதிய சிந்தனைகள் உருவாக இருக்கும். எதிர்காலத்தை சார்ந்த முதலீடுகள் மேற்கொள்வதற்கான ஆக்கப்பூர்வமான இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி ஒத்துழைப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் இருந்த லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான சக ஊழியருடைய ஆதரவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பணி சார்ந்த முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாகும். நீண்ட காலமாக பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைந்து வரவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு பிரச்சனைகள் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மாற்றம் நிறைந்த நாளாக இருக்கும். அனுகூலமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு வெள்ளை நிறம். வெள்ளை நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி நாள் 2 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். தாமதங்கள் விலகும் நாளாகும். நெருக்கடிகள் மறையும் நாளாகும். உதவிகள் சாதகமாகும் நாளாகும். அரசு சார்ந்த பணிகளில் இருந்த தாமதங்கள் விலகிறக்கும். வியாபாரத்தில் மேன்மை உண்டான நாளாகும். சூழ்நிலைக்கேற்ப உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் மறையும் நாளாகும். எதிர்பார்த்த சில புதிய வாய்ப்புகள் மூலமாக மாற்றங்கள் உருவாகக்கூடிய நாளாகும். கடன் சார்ந்த சில உதவிகள் சிலருக்கு சாதகமாக வர்றதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் சாம்பல். சாம்பல் நிறம் நல்லாவே இருக்கும் இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 6 5 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 6 + 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் வந்து சாம்பல். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, தெற்கு, சாரி தெற்கு. உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஞ்சள் நிறம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி சிந்தனைகள் பிறக்கும் நாளாகும். பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். பிரார்த்தனைகள் நிறைவேறும் நாளாகும். ஏதாவது நீங்கள் வேண்டிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது இன்றைய நாளில் உங்களுக்கு நிறைவேறக்கான வாய்ப்பு இருக்கும். புதுவிதமான சிந்தனைகள் பிறக்கும். உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் உருவாகும். நண்பர்கள் வழியில் ஆதாயம் ஏற்படும். வியாபாரத்தில் பணி நிமித்தமான பொறுமைகள் காக்க வேண்டிய நாளாக இருக்கும். பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகும். பணி சுமைகள் அதிகமாக இருந்தாலும் பொறுமை காக்க வேண்டிய நாளாக இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருந்த சூழ்நிலைக்கு அறிந்து செயல்படுவது நல்லது.
எதிலும் சின்ன சிக்கனமாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும் நாளாகும். ஜெயம் வெற்றி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய நாளாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 + 3ங்கிறது தான் உங்களுக்கு இந்த நாள் அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வடமேற்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள் நிறம். சரிங்களா? முன்னேற்றமான ஒரு நாளாகும். வாக்குறுதிகளில் கவனம் தேவை. மதிப்பு உயரும் நாளாகவும் இருக்குது. கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ப வாக்குவாதங்கள் இன்றி செயல்படுவது நல்லது. அதே மாதிரி வந்து எதிலும் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். முதலீடு சார்ந்த விஷயங்கள்லையும் இன்றைய நாள் கொஞ்சம் கவனம் தேவை உங்களுக்கு. அது நீங்கள் முக்கியம். அதே மாதிரி உத்தியோகத்தில் மதிப்பு உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். தவறிய சில பொருட்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. ஏதாவது நீங்கள் ஒரு பொருளை காணாடிச்சிருந்தீங்க அப்படின்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு 5 + 9 அப்படிங்கிறது தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் ஆரஞ்சு நிறம் நல்லாவே இருக்கும். மஞ்சள் அல்லது ஆரஞ்சு நிறம், லைட் ஆரஞ்சு அல்லது மஞ்சள் கலந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிறம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசையை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி தெற்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகும். தெளிவு பிறக்கும் நாளாகும். ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்கும். முதலீடு சார்ந்த விஷயங்களில் கவனத்தோடு செயல்படுறது நல்லது. அதே மாதிரி காப்பீடு சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதிகாரிகளுடைய உடன் பிறந்தவங்களுடைய ஆதரவு அதிகரிக்காத வாய்ப்பு இருக்கும். உயர் அதிகாரிகளுடைய அனுசரித்து போகிறது நல்லது. அதே மாதிரி சிந்தனைகள் தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகும். நெருக்கமானவர்களுடைய ஆதரவு செயல்பாடுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி பெரியவர்களுடைய அனுசரித்து செல்வது நல்லது. யோசனைகள் கேட்டு வேலை செய்வது நல்லது, ரொம்ப முக்கியம். அவங்களுடைய அறிவுரைகளை கேட்டு நீங்கள் வேலை செய்கிறது இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒத்துழைப்பு அதிகரிக்கும் நாளாகும். விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். அதே மாதிரி ஜென்மசனி காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வ குல தெய்வங்கள் வழிபாடு ரொம்ப முக்கியம். அது நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. ஐயப்பன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பாக செஞ்சீங்கன்னா கட்டாயமாக மேன்மையான ஒரு விஷயம் நடக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மீனத்துக்கு வந்து 3 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி 12 ராசிக்கு 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.